உத்தரப்பிரதேசத்தில் sambal என்னும் மாவட்டத்தில் shahi jumma masjid அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மசூதி, அதை வந்து ஆய்வுக்குழு வந்து சென்று ஆய்வறிக்கை செஞ்சிருக்காங்க முதல் முறை. அதுக்கப்புறமா இரண்டாவது முறை வந்து ஆய்வறிக்கை செய்யும் போது அந்த நேரத்தில் தான் முஸ்லிம்களால் கலவரம் ஏற்பட்டு அங்கே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, அதில் 4 உயிர் பலியாகி இருக்கிறது. அதுவும் இல்லாமல் போலீஸ்காரர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்டோர் பலத்த காயத்துடன் இருக்கிறார்கள். அது ஏன் வட இந்தியாவில் மட்டும் மத கலவரங்களும் மதத்தின் ரீதியாக பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது? அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கான காரணம், பின்னணி அதையெல்லாம் முழுமையாக பார்ப்போம். பழங்கால நினைவு சின்னங்கள் பாதுகாப்பு சட்டம் பிரிவு 3 1904 படி தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பழங்கால சின்னமாக இதை அறிவிக்கப்பட்டு அது பழங்கால மத்திய பாதுகாப்பு நினைவு சின்னங்களினுடைய அடிப்படையில இன்று வரை பாதுகாத்து வருகிறார்கள் இந்த மஸ்ஜித்தை, அதாவது ஷாஹி ஜும்மா மஸ்ஜித்தை. இதுக்கு எதிராக இன்னைக்கு வழக்கு தொடுத்திருக்கிறது ஒரு 8 நபர்கள் உட்பட அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தான் மனு வந்து போட்டிருக்காங்க. குறிப்பிட்டு 2 நபர்களை நாம முக்கியமா பார்க்க வேண்டும். இவர்கள் கொடுத்த மனுவில் தான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா வந்துட்டு அந்த கேஸ் நின்று இருக்கு. ஸோ அவர்கள் யாருன்றது ஒன்றும் இல்லைங்க, ஞானவாபி masjid காசி விஸ்வநாத் கோயில் விவகாரத்துல மனுதாரராக இருந்தவர் தான் இந்த ஹரிசங்கர் ஜெயின். அதுக்கப்புறமா ரிஷிராஜன், மகந்த் ரிஷிராஜன், இவர் யாருன்னு கேட்குறீங்களா? kalki தேவி கோவிலினுடைய ஒரு மகந்தாக செயல்படுகிறார். இவர்கள் இருவர் கொடுத்த வழக்கு தான் இந்த மனு தான் இன்னைக்கு வழக்காக மாறி இருக்கிறது. இது வழக்காக மாறியதற்கான காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? கடந்த 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு sambal மாவட்டத்தினுடைய ஒரு நீதிமன்றத்தில் வந்து இந்த மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனுவில் எழுதப்பட்டிருந்த காரணம் என்னவென்றால், ஒன்றும் இல்லைங்க, kalki, அதாவது kirishnaruடைய கடைசி அவதாரமான kalki தோன்றுவதற்கு இங்கு ஒரு அரிகர் கோவில் இருந்திருக்கும். அந்த அரிகர் கோவில் பல நூற்றாண்டுக்கு முன்பு இங்க கட்டப்பட்டிருக்கிறது. இன்று அது இருந்திருந்தால் kalkiயினுடைய, அதாவது kirishnaruடைய கடைசி அவதாரமான kalki தோன்றி இருக்கும். ஸோ அங்கு இருக்கக்கூடிய அந்த அரிகர் கோவிலை இடிக்கப்பட்டு அது வந்து thozhugaiயாக மாற்றப்பட்டு இன்னைக்கு ஷாஹி ஜும்மா மஸ்தி என மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 1526 பாபருடைய ஆட்சி காலத்துல தான் இது இடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் அவர்கள் சைட்ல, இஸ்லாமியர் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய வரலாற்று புத்தகத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, ஒண்ணு இல்லைங்க, இந்த ஒரு கட்டுமான பணி, அதாவது இது வந்து பாபருடைய கட்டுமான பணி கிடையாது, முழுக்க முழுக்க இது துக்ளக் இனத்தை சார்ந்ததாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கிறது. ஏன்னா மொகலாயிருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அதுக்கப்புறமா வந்து இருக்கக்கூடிய நபர்கள் அந்தந்த கால பீரியட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டைப்பான ஒரு கட்டுமான பாணி இருக்கும். அந்த பாணியில இது இல்லை, ஸோ இது கண்டிப்பா பாபர் கட்டவே இல்லை, அவர் இடிச்சிருக்க மாட்டாரு, வேணும்னா சீரமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வரலாற்று புத்தகத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கை நீதிமன்றம் விசாரிக்கும் பட்சத்துல என்ன ஆயிருக்குன்னா, நீதிமன்றம் வந்து ஒரு ஆய்வறிக்கை தேவை, அங்கு அந்த மாதிரி தொல்பொருள் சான்றுகள் ஏதேனும் கிடைக்கிறதா? ஏன்னா 1958 பிரிவு 5, அதாவது 59 வைத்துக்கலாம், 58 இந்த ரெண்டு விதியில 58ல 18வது பிரிவு, 59ல 5வது விதியின்படி இங்க இருக்கக்கூடிய அந்த தொல்பொருள் சான்றுகள், அதுக்கப்புறமா வந்து பழங்கால சின்னங்கள் எல்லாமே, எச்சங்கள், இதை எல்லாமே பொதுமக்கள் அணுகக்கூடியதற்கான உரிமை அந்த சட்டத்தின்படி நாம செய்யலாம் அப்படின்றதுனால இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்களுடைய அந்த வரலாற்று சின்னங்கள் அங்க இருக்கக்கூடும், நீங்க வந்து ஆய்வு செஞ்சு பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு மனுல குறிப்பிடவே அங்க வந்து ஆய்வுக்குழுவை ரெடி பண்ணி நீங்க போயிட்டு அன்னைக்கே செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு போயிட்டு செக் பண்ணிருக்காங்க. அதுவும் அங்க இருக்கக்கூடிய masjid நிர்வாகிகள் மூலம் ஒரு 300 பேர் உட்பட எல்லாருமே தான் கலந்து அதை வந்து ஆய்வறிக்கை ரெடி பண்ணிருக்கிறாங்க. அது உட்பட மறுபடியும் மீண்டும் என்ன ஆயிருக்குன்னா, இன்னொரு ஆய்வறிக்கை செய்ய வேண்டும் என்று அங்கு சென்ற போதுதான் இந்த ஒரு கலவரம், அதாவது முஸ்லிம்களால் தடுக்கப்பட்டு ரொம்ப பேரு ஒரு பெரிய ஒரு கலவரமாக மாறி இருக்கிறது. அதில் 4 உயிர்கள் பலியாகி போலீஸ்காரர்களுக்கும் ஒரு பலத்த காயம் ஏற்பட்டு பல நூறுக்கும் மேற்பட்ட நபர்களும் கலவர பூமியாக மாறி 100க்கும் மேற்பட்டோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ பொதுமக்களுடைய வாழ்க்கையும் இயல்பு வாழ்க்கையும் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த அடிப்படையில தான் ஏன் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுன்றது ஒரு கேள்விக்குறியாகவே அங்க மாறி இருக்கிறது. சம்பால சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பி ஜியாவுர் ரஹ்மான் பார்க் அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு சட்டத்தின்படி 1947ல இருந்து அந்தந்த மதத்திற்குரிய அந்த சமயங்களுக்குரிய கோவிலோ இல்லை மசூதிகளோ எதுவாக இருந்தாலும் அந்தந்த இடத்திலேயே இருக்க வேண்டும் என உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. உயர் நீதிமன்றம் இந்த ஒரு நீதிமன்றத்தில், அதாவது sambal மாவட்ட நீதிமன்றத்தில் போதுமான விடை, அதாவது அந்த ஒரு பதில் வந்து போதுமானதாக இல்லை என்றால் நாங்கள் உயர் நீதிமன்றத்தை அணுகுவோம். இங்கு இருக்கக்கூடிய sambal மாவட்டத்தில் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி, அதாவது ஒரு பக்கம் சீர்குலைக்கிற மாதிரி, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற மாதிரி இந்த ஒரு கேஸை போட்டு ரொம்ப வந்து இதை கலவரமா மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எம்பி குறிப்பிட்டிருக்கிறாரு. நீங்கள் இப்பொழுது சந்தேகத்தை ஏற்படுத்தலாம், என்னடா இவன் 1991 வழிபாட்டு சட்டத்தின்படி அந்தந்த இடத்துல 1947 மத அடிப்படையில் என்னென்ன கோயில் மசூதிகள் எங்கெங்க இருக்கோ அது அங்கங்கேயே இருக்கணும்னா, அப்ப அயோத்தியில இருந்த மசூதி எங்க எப்படி போச்சு, babar maasoothi என்ன ஆச்சு, ஏன் உடனே வந்து ராமர் கோயில் கட்டினாங்கன்னு கேட்பீங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்துல அதற்கு மட்டும் விதிவிலக்கு அளித்து மற்ற கேஸ்க்கெல்லாம் அது பயன்படாது, அதுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு ஏற்படுத்தி அதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாங்க. இதுதான் உண்மை. என்னடா இன்னும் இந்தியாவில் இந்த பாகிஸ்தான், muslim, hindu இந்த மாதிரி போராட்டங்கள் வெடித்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் அந்த உத்தரப்பிரதேசம் மாநிலம் வந்து படிப்பறிவில் வந்து குறைவான சதவீதத்தை பெற்று காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே கம்மியா இருக்கும். ஒரு பக்கம் இந்த மாதிரி சூழல் இருக்கும் பட்சத்துல இந்தியா எப்படி வல்லரசு ஆகிறதுன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏன்னா எலான் மஸ்க் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் ஒரு வித்தியாசமான பார்வையில் அமெரிக்காவை வளர்த்து கொண்டு போக வேண்டும். அமெரிக்காவே அந்த ஒரு முடிவில் தான் இன்னைக்கு வல்லரசாகி மிகப்பெரிய ஒரு லான்ச்ல இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ், அதாவது ராக்கெட்ல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெட்ரோல் தீர்ந்தால், அந்த ஏதோ ஒரு எரிபொருள் தீர்ந்தால் இவர் எடுத்துமே கொடுக்குற மாதிரி அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரு பக்கம் இன்டர்நெட் இல்லாம வெறும் நம்ம ரீசார்ஜ்லாம் பண்ணாம டைரக்டா இன்டர்நெட் யூஸ் பண்ற மாதிரி இப்போ எலான் மஸ்க் புதிய யுக்தியை கையில எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா டெஸ்லா காரு, இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்புகள்லாம் இன்னைக்கு சாத்தியமாயிட்டே போயிட்டு இருக்கு. காலம் எங்கோ நோக்கி போயிருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இந்துக்கள் முஸ்லீம்கள் இந்த மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சி, அதுக்கப்புறமா வந்து இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு பிரச்சனை, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலை. இதில் யாருக்கு ஆதாயம் இருக்கிறதோ அவர்கள்தான் இந்த யுக்தியை கையாள்கிறார்கள். இப்போ ஒரு மாணவன் இருக்கிறான், அவன் படிக்கணும் ரொம்ப ஆசை, ஆனா அவங்க வீட்டுல போதுமான வசதி இல்லை, அவன் இந்த மாதிரி விஷயத்துலலாம் ஈடுபடுவானா ரொம்ப கஷ்டம். ஒரு பெண் இருக்கிறா, அவளுக்கு திருமணம் ஆனோம், அவளுக்கும் வந்து இந்த மத ரீதியாக எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். முதல்ல தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவைகள் நமக்கு கிடைக்க வேண்டுமானால அதுக்கு தான் எலான் மஸ்க் போன்ற நபர்கள் எல்லாம் அந்த அளவுக்கு கண்டுபிடிப்புகள் இறங்கும் பொழுது நாம் ஏன் இங்கு சிந்திக்காமல் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஈடு கொடுக்க வேண்டும்? குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு பக்கம் வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம், அந்த உத்தரப்பிரதேசத்துல குறிப்பிட்டு நீங்க பாருங்களேன், 3578 கோவில் இருக்கும். ஒரு பக்கம் 1.2 லட்சம், அதாவது 1,20,000 மசூதிகள் இருக்கிறது. அதே மாதிரி ஸ்கூல்ஸ் எத்தனைப்பா இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா 798 காலேஜஸ், அதாவது டிகிரி காலேஜஸ், 26 யூனிவர்சிட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குறிப்பிட்டத்தட்ட ஒரு 8000 ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கலாம். ஸோ இதனுடைய கணக்கீடுகள் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப அதுவே அதிகமாக வழிபாட்டு தலங்கள், மத வழிபாட்டு தலங்களே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தோற்றமளிக்கும். 3 கோடி மக்கள் வந்து முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. ஒரு பக்கம் 159 மில்லியன் வந்து ஹிந்துஸ் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மெஜாரிட்டி, இந்த மைனாரிட்டி, இந்த மாதிரி வித்தியாசத்தை காட்டி அவர்களை நம்ம சுருட்டணும், அதாவது சுருட்டணும்னு சொல்லக்கூடாது, யாரையுமே யாருமே அடிமைப்படுத்த விரும்ப மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் அரசியல் ஒரு சூழ்ச்சிக்காக இது பிரித்தாளும் கொள்ளை வங்க பிரிவினையே எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். எப்படி பிரிட்டிஷ்காரன், அது நம்மளுடைய வரலாறு புத்தகத்திலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பிரிட்டிஷ்காரன் வந்து எப்படி மென்ஷன் பண்ணானோ வங்க பிரிவினை என்பது ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி, ஆனா உங்களுக்கு போதுமான பொருளாதார வசதி வழிபோக்கு எல்லாத்தையும் ஏற்படுத்தி தரேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யாக ஒரு பிரமையை உருவாக்கி அந்த பக்கமா பிரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களா கூட பார்க்கலாம். யாரோ ஒருத்தரினுடைய ஆதாயத்திற்காக இது உருவாக்கப்படலாம். ஆனா இங்க யாருமே வழிபாட்டு தலம் வேணான்னு சொல்லலை, உருவாக்கிக்குங்க. அதுக்கு ஈக்குவலா படிப்பறிவின்மை, அந்த படிப்பறிவை வளர்த்துக்கிட்டு எஜுகேஷனல்ல நீங்க உயர்ந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு சக்தி வந்துடும். யாருமே எதையுமே வந்து மறுக்க மாட்டோம், யாரையுமே யாருமே வெறுக்க மாட்டோம். ஸோ இதுதான் உண்மை. பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக தான் உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. அவர்கள் இடத்தில் வழிபாட்டு தடங்க, வழிபாட்டு அந்த மதச்சார்ந்த வழிபாட்டு இடங்கள் வந்து அதிகமாக இருக்கிறதே தவிர அந்த அளவுக்கு படிப்பில் கவனம் செலுத்தியிருந்தால் இன்னைக்கு அந்த நிலைமையில வேலை வாய்ப்பில் கவனம் செலுத்தியிருக்கலாம், தொழில் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தியிருக்கலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு குறைபாடுகள் இருப்பது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம்தான். இதுல நம்மளுடைய சார்பில் இருந்து நீதி சொல்ல முடியுமானா அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஏனென்றால் நீதிமன்றத்தில் என்ன நீதி கிடைக்கிறதோ அதை வைத்து தான் முடிவு பண்ணப்படும். அப்படி முடிவானாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய அந்த sambal மாவட்டத்தினுடைய எம்பி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கு கிடைக்கக்கூடிய நீதி போதுமானதாக இல்லை என்றால் நாங்கள் மேல்முறையீட்டிற்கு உயர்நீதிமன்றத்தை அணுகுவோம், அதற்கு மேற்படி போனால் உச்ச நீதிமன்றத்தை அணுகுவோம். பல சட்டங்கள் எங்களையும் சார்ந்து இருக்கிறது, அவர்களுக்கும் சார்ந்து இருக்கு, அதாவது இந்துக்களுக்கும் சார்ந்து இருக்கிறது, முஸ்லீம்களுக்கும் சார்ந்து இருக்கிறது. ஸோ இதிலெல்லாம் புகுந்து நீதிமன்றம் எப்படி தப்பிக்க போகிறது என்பதுதான் கேள்விக்குறியாக இது முடியும். ஸோ இதை பொறுத்திருந்து இதில் என்ன நீதி கிடைக்கிறதுன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.